குரு இருந்தாலும் இல்லாட்டாலும் வணங்கி ஆகணும் பாப்பா.
சரி சரி, ஆள் தாய்மார் எல்லாருமே வீட்டில் உறங்குதவெல்லாம் வாங்க கோயிலுக்கு. சாம கூட நடக்க போகுது.
அப்படி சரி, நம்ம குரு வணங்கிட்டு அடுத்து வந்துட்டே இருப்போம்.
சரி, அவ குரு வணங்கிட்டு அடுத்த அதைக்கு வருவோம். இந்த கூனி பூரி வந்திருக்கியா?
ஹலோ ஹலோ அப்படி இருப்பனால
கூனி பூரி, பானிபூரியா?
ஒரு கருவு குத்திரம் பட்டா கூட சொல்லி கொடுத்த குரு குத்திரம் படக்கூடாது சொல்லியிருக்காங்க.
அப்படியா?
அப்படி இருப்பனால நம்ம குரு வணங்கிட்டு அடுத்து வந்துட்டே இருப்போம்.
போடும் பார்ப்போம்.
நாங்க தாமரை மலரெடுத்து தாயாரத்தான் கும்பிட்டோம். நாங்க தாமரை மலரெடுத்து தாயாரத்தான் கும்பிட்டோம். இங்க உள்ள தாய்மார்கள், இங்க உள்ள தாய்மார்கள் பேச்ச கேட்டு சந்தோஷமா வந்துட்டோம். இங்க உள்ள சபையோர்கள் பேச்ச கேட்டு சந்தோஷமா வந்துட்டோம்.
தாமர மலரெடுத்த தவமிருந்து கும்பிட்டோம். நாங்க தாமர மலரெடுத்த தவமிருந்து கும்பிட்டோம். இங்க உள்ள சபையோர்கள் வேச்ச கேட்டு சந்தோஷமா வந்துட்டோம். இங்க உள்ள தாய்மார்கள் வேச்ச கேட்டு சந்தோஷமா வந்துட்டோம்.
மலரெடுத்து
பிச்சை மலரெடுத்து பிதாவத்தான் கும்பிட்டோம். நாங்க பிச்சை மலரெடுத்து பிதாவத்தான் கும்பிட்டோம். இங்க உள்ள பெரியோர்கள் வேச்ச கேட்டு பெருமையாக வந்துட்டோம். இங்க உள்ள பெரியோர்கள் வேச்ச கேட்டு பெருமையாக வந்துட்டோம்.
அள்ளி மலரெடுத்து அண்ணாவிய கும்பிட்டோம். அள்ளி மலரெடுத்து அண்ணாவிய கும்பிட்டோம். இந்த அருமையான ஆனைகுளம் அருமையான ஊரை தேடி பெருமையுடன் வந்துட்டோம். ஆனைகுளம் அருமையான ஊரை தேடி பெருமையுடன் வந்துட்டோம்.
அள்ளி மலரெடுத்த அண்ணாவிய கும்பிட்டோம். நாங்க அள்ளி மலரெடுத்த அண்ணாவிய கும்பிட்டோம். இந்த அருமையான ஊரை தேடி பெருமையாக வந்துட்டோம். ஆனைகுளம் அருமையான ஊரை தேடி பெருமையாக வந்துட்டோம்.
அள்ளி மலரெடுத்து வாத்தியார கும்பிட்டோம். அள்ளி மலரெடுத்து வாத்தியார கும்பிட்டோம். இங்க உள்ள வாலிபர்கள், இங்க உள்ள வாலிபர்கள் பேச்ச கேட்டு வரிசையுடன் வந்துட்டோம். இங்க உள்ள வாலிபர்கள் பேச்ச கேட்டு வரிசையுடன் வந்துட்டோம்.
வன்னி மலர் எடுத்து வாத்தியார கும்பிட்டோம். நாங்க வன்னி மலர் எடுத்து வாத்தியார கும்பிட்டோம். இங்க உள்ள வாலிபர்கள் வேச்ச கேட்டு வரிசையாக வந்துட்டோம். இங்க உள்ள வாலிபர்கள் வேச்ச கேட்டு வரிசையாக வந்துட்டோம்.
கண்டுகிட்டமைய கண்டுகிட்டோம், அந்த கணபதிய கண்டுகிட்டோம். கண்டுகிட்டமைய கண்டுகிட்டோம், அந்த கருப்பசாமிய கண்டுகிட்டோம். இதுல காத்திருக்கிற, இங்க காத்திருக்கிற சபையோர்களை கையெடுத்து கும்பிட்டோம். இதுல காத்திருக்கிற சபையோர்களை கையெடுத்து கும்பிட்டோம்.
கண்டுகிட்டமையா கண்டுகிட்டோம். நாங்க கணபதிய கண்டுகிட்டோம். கண்டுகிட்டமையா கண்டுகிட்டோம். நாங்க கருப்பசாமிய கண்டுகிட்டோம். இதில காத்திருக்கிற சபையர்களை கையெடுத்து கும்பிட்டோம். இங்க காத்திருக்கிற சபையர்களை கையெடுத்து கும்பிட்டோம்.
அந்த நம்மைய வந்தனும் இங்க வந்த சனமல குந்தனும். அந்த நம்மைய வந்த நாயக வந்த சனமல குந்தனோ, நாங்க வரும் பொழுதே, நாங்க வரும் பொழுதே வாங்கி வந்த வாசமுள்ள சந்தனம், நாங்க வரும் பொழுதே வாங்கி வந்த வாசமுள்ள சந்தனம்.
வந்த நமைய வந்த நல்லா வந்த சனங்களும் குந்தனோ, வந்த நமைய வந்த இங்க வந்த சனமலம் குந்தனோ, நாங்க வரும் பொழுது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தனம், நாங்க வரும் பொழுதே வாங்கி வந்த வாசமுள்ள சந்தனம்.
சந்தனத்தை பூசுங்க சபையோர்களே பாருங்க, சந்தனத்தை பூசுங்க சபையோர்களே பாருங்க, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் கேளுங்க சபை இருந்து கதைய பாருங்க, இன்னும் கொஞ்சம் கேளுங்க சபை இருந்து கதைய பாருங்க.
சந்தனத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா பாருங்க, சந்தனத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா பாருங்க, இன்னும் கொஞ்சம் கேளுங்க சபை இருந்து கதையும் பாருங்க, இன்னும் கொஞ்சம் கேளுங்க நீங்க இருந்து கதைய பாருங்க.
வெத்தலைன்னா வெத்தலை இது மரத்து பத்தி வெத்தலை, வெத்தலைன்னா வெத்தலை இது மரத்து பத்தி வெத்தலை, நாங்க காலையில, நாங்க காலையில வாங்கி வந்த கை நிறைஞ்ச வெத்தலை, நாங்க மாலையில வாங்கி வந்த மதிப்புடைய வெத்தலை.
வெத்தலைனா வெத்தலை இது மரத்து பெட்டி வெத்தலை, வெத்தலைனா வெத்தலை இது மரத்து பெட்டி வெத்தலை, நாங்க மாலையில வாங்கி வந்த கிழிஞ்சு போன வெத்தலை, நாங்க மாலையில வாங்கி வந்தது மூணு கிழிஞ்சு போன வெத்தலை.
யோ யோ யோ, ஏன் அறிவு கெட்ட ஆம்பளை, ஏன் உன் பாட்டை நிறுத்து நிறுத்து நிறுத்தியா?
ஏன் என்ன என்ன ஏன் 20 ரூபாய்க்கு எத்தனை?
ஏன் மனுஷன் அதை சொல்லையா?
ஆ
ஏன் நீ படிச்ச பாட்டை நிப்பாட்டியா?
பாட்டை நிப்பாட்டினா ரூபா உன் புருஷனை கொடுப்பான்.
நான் வந்தாச்சு, அவர் சாமியார்ட்ட அப்பதே சொல்லியாச்சு.
அப்படியா?
ஆமா ஆமா, அதனால காவாசி வேலையை முடிச்சாச்சு.
எப்படி? சரி,
அதனால சாமக்குடம் முடிஞ்சதுமே நமக்கு எண்ணீர் வாக.
ஆமா, அப்படியா?
ஆமா சரியா?
சரி. ஏமா பாட்டை ஏமா நிப்பாட்டின?
பாட்டை ஏன் பாடுறீங்க? இங்க பாருங்க, உங்க அண்ணன் படிச்சாங்கல்ல, தெளிவா தானையா படிச்சாங்க?
என்ன? ஆமா, எப்படி படிச்சாரு?
வெத்தலை வெத்தலைய பத்தி அவ்வளவு அழகா தெல்ல தெளிவா படிச்சாங்க. கொண்டாதான் புருஷ வேணுங்குது.
சரி, ஆமா வச்சுக்கோ. ஊருக்கு 4 பேர் இருந்தால் தான் உங்கள் வார சாலையாக நல்லா இருக்கும். நேரம் போகணுமில்ல, என்ன சேர்த்தோட வெத்தலை ஓடுறதுக்கு பாக்கு கேட்க போகணும். இது குறி. ஆ ஆ சரி சரி. உங்கள் அக்கா சங்கரன் கோயில் எங்களை படிக்க வாங்கி விட்டுருச்சு.
சாமக்குடம் முடியும் வரேன்னு.
ஆ சரி.
சரி, நான் உட்காந்துக்கறோம்.
ஆமாம், அங்கே இருக்கணும். ஜாம கூட சாமி வேட்டைக்கு போக உங்கள் வேலையை காமிக்கணும்.
ஆ
ம், அங்கே சாமி வேட்டைக்கு போயிட்டு வரட்டும், நீங்கள் எங்கே காவு வாங்க.
ஆ சரி சரி சரி. ஆ சரி. ஆ சரி, வேற. ஓகே ஓகே. ஆமா. ஆ வேண்டாம் வேண்டாம், பொங்க வேண்டாம். ஆ சரியா?
ஆ ஆ ஆ ஆமாம்,
உங்க அண்ணன் படிச்சாங்கல்ல வெத்தலை பத்தி அவ்வளோ அழகா தெளிவா தெல்ல தெளிவா மூணுமே கிளியாத வெத்தலை படிச்சாங்களே.
சரி.
நீங்க எங்க அக்கா தங்கச்சி 3 பேர் வெத்தலை எப்பயா கழிஞ்சு நீ எங்கன்னு நீங்க பார்த்து?
ஏமா ஓ வெத்தலை இழிஞ்சு நான் சொல்லலை.
ஆ ஆமா ஆமா, நாட்டை கெடுத்தவா,
அண்ணா இருக்கால உங்கள் அக்கா மூத்தவ, குடும்பத்துக்கு மூத்தவ, ஊரை கெடுத்தவ, நாட்டை கெடுத்து தமிழ் சட்டக்காரங்க பூரா அத்தனை பேர்த்தையும் ஜவ்வை கிழிச்சு வச்சிருக்காள்.
அத்தனை பேருமே செட்டப்பற வித்துட்டாங்க.
ஆமாம்.
ஆ ஆ ஆமையா.
ஏமா உங்கள் அக்கா அண்ணா மூத்தவ இருக்கால்ல, அவளுக்கு புருஷன் இல்லை.
ஏன் அவ புருஷனை வெளிநாட்டுக்கு அனுப்பிவிட்டாயா?
வெளிநாடு போனது என்ன தெரியுமா? அவளுக்கு புருஷன் இல்லைன்னா என்ன தெரியும்?
சரி.
என்ன அப்ப என் மச்சான் 2 நாளைக்கு வாங்க 2 நாளைக்கு வாங்கனே கூப்பிட்டுக்கிட்டு கிடந்தா.
ஆ. யோ, எதுக்கு கூப்பிட்டான்?
நான் சொன்னேன், நானே குடும்ப கட்டுப்பாடு பண்ணி 3 நாள் தான் ஆகுது, என்னால் வர முடியாதம்மா, புது புதுன்னு வருது அப்படின்னு.
ஆ சரி.
நீங்கள் வேற எதையோ நினச்சிட்டு பேசிங்க மச்சான், உங்கள் தம்பி இல்லை, வெத்தலை கொடிக்கால் ஓட்டுருக்கா, 2 நாளைக்கு தண்ணி வச்ச வாங்க அப்படின்னு சொன்னான்.
ஆ ஆ சரியா?
சரி, பொம்பளை ஆம்பளை இல்லாமல் தானே நம்மளை கூப்பிடுதான்னு சொல்லி தூக்காலில் சோறு வச்சு மம்பட்டியும் கொண்டுக்கிட்டு நேராக அங்கேருந்து அவள் வெத்தலை கொடிக்காலுக்கு போகிறேன்.
ஆ சரியா?
ஏம்மா அங்கே போய் பார்க்க என் வாழை வச்சு இவன் ரொம்ப நாளாக பிடுங்காமல் போட்டிருந்துருக்கான்.
ஏன் இனத்தையா புடுங்காம போட்டிருந்தா?
வெத்தலை கொடிக்கால புல்லு பிடுங்காமல் களை எடுக்காமல் போட்டிருப்பவனுக்கு தன்னால் கோரை வத்தி அருகு வத்தி போய் ஒரு வெத்தலை எப்படியோ விளைஞ்சி முறி போய் கீழாக மலர்ந்த மாதிரி புல்லுக்குள்ள நடந்திருக்கு.
சரி. ஆ ஆ சரி, சட சடையா கடந்துச்சாமா?
பில்லுக்குள்ள அடந்து மலர்ந்து போய் கரையன்னு முருகி போய் நான் கொண்டு போய் அவசரப்பட்டு மம்பட்டியை கொண்டு போனேன்.
ஆ
கணையை கொண்டு வெத்தலையிலேயே ஊனிட்டேன்.
சரியா?
வெத்தலை டாரா கிழிஞ்சு வச்சு, அதனால தான் கிழிஞ்சு போன வெத்தலை கிழிஞ்சு போன வெத்தலைன்னு படித்தேன்.
சரி. ஓ, அதனாலதான் கிழிஞ்சு போன வெத்தலை கிழிஞ்சு போன வெத்தலை படிச்சீங்களா?
ஆமாம்மா.
என் மாமா அங்க பாருங்க, நீங்க சொன்னது சரி.
என்ன? அதனால தான் கிழிஞ்சு போன வெத்தலை கிழிஞ்சு போன வெத்தலைன்னு படித்தேன்.
ஓ, அதனாலதான் கிழிஞ்சு போன வெத்தலை கிழிஞ்சு போன வெத்தலை படிச்சீங்களா?
ஆமாம்மா.
என் மாமா அங்க பாருங்க, நீங்க சொன்னது சரிதான், சரியா தான் போச்சு.
என்ன?
ஏன்னு கேட்கீங்களா?
ஆ
அவ புருஷனை வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டு அங்க இருந்து பணம் அனுப்பி அனுப்பி விடுறதுக்கு இவ ஒத்த பெரிய ஆளாங்காட்டி இந்த இருக்கார இந்த மனுஷன் இந்த மனுஷனுமே சம்பளத்தை கொடுத்து ஏவி விட்டா.
ஆ சரி.
இவங்க தண்ணி பாய்ச்ச போறேன், களை வெட்ட போறேன், வெத்தலை கொடிகள் பாறை அழைக்க போறேன்னு சொல்லிட்டு இவங்க 3 பேருமே நல்ல ஒயின் சாப்பா தெரிஞ்சிருக்காங்க.
ஆ சரி.
அது களை முத்தி மோதி போச்சு.
ஆமாம்.
அதுல வெத்தலை கொடிக்கால ஒரு வெத்தலை எப்படியோ களைக்குள்ள சொருகி மறைஞ்சு போச்சு. ஏன் அது நாங்க அக்கா தங்கச்சி பறிக்க போன 2 பேரும் தப்ப விட்டுட்டோம்.
சரி. சரி.
தப்ப விட்டுட்டோமா? அது உங்க கண்ணுக்கு தெரிஞ்சதுனால நீங்க கணையை கொண்டு ஊனிட்டீங்க.
ஆமாம். சரி.
வெத்தலையும் கிழிஞ்சு போச்சு.
ஆஹா.
அதனால கிழிஞ்சாலும் எங்களுக்கு வசதியா தான் போச்சு.
என்ன வசதி?
அந்த கிழிஞ்ச வெத்தலை அக்கா தான் 2 3 பேருமே அதை 2 துண்டா மடிச்சு இந்த மடத்துப்பட்டிக்காரு மாமா சுண்ணாம்பையும் கொட்டைப்பாக்க இதுல வச்சு மடிச்சு நாங்க அக்கா தான் 3 பேர் பகுந்து மென்னிட்டு வந்தா பாத்துக்கோங்க.
ஆமாம். சரி. ஆ
நான் தூத்துக்குடியில ஓட்டது இங்க சேந்த மரம் வரைக்கும் சிவு சிவுன்னு பிடிச்சிச்சு.
ஆ
அவங்க 2 பேரும் கோவில்பட்டியில ஓட்டது இங்க வரைக்கும் சிவு சிவுன்னு பிடிச்சிருச்சா.
ஆமாம்.
ஆக மொத்தம் வெத்தலை விச்சு விச்சுன்னு பிடிச்சிச்சியா.
விட்டு விட்டு நான் எனக்கு சுண்ணாம்பு வைக்கலன்னா
ரத்த ரத்தமா பிடிச்சி அவ்வளவு ஒரு சுண்ணாம்புல அவ்வளவு ஒரு தெளிவா இருக்கு.
அப்படியா?
அதனால எங்க பாருங்க, உங்க அண்ணன் படிச்ச மாதிரியே தெளிவா வெத்தலையை பத்தி அழகா படிங்க.
ஆ அவ படிக்கணுமா?
இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆனைக்குளம் ஊருக்குள்ள உங்களை சந்தி சிரிக்க வச்சுட்டு போயிருவேன் காலையிலக்குள்ள.
ஆ சரி சரி சரி. ஐயா வெத்தலை வெத்தலை மடத்து பெட்டி வெத்தலை
வெத்தலை நான் வெத்தலை இது மடத்து பட்டி வெத்தலை
மாலையில வாங்கி வந்த மடி நிறைஞ்ச வெத்தலை,
வாங்கி வந்த வெத்தலை உங்க வாய் கூட பத்தலை.
ஏ வாங்கி வந்த வெத்தலை வாங்கி போட பத்தலை,
வெத்தலை பார்க்க போடுங்க கொஞ்சம் விசிறி இருந்தா வீசுங்க.
ஏ வெத்தலை வாக்க போடுங்க நீங்க விசிறி இருந்தா வீசுங்க,
இன்னும் தார கேள கொஞ்சம் இருங்க பாருங்க.
ஏ இன்னும் கொஞ்சம் கேளுங்க இருந்து கதையும் பாருங்க.
குருவா வணங்க கோடி தன்னை போடுறோம்.
குருவா வணங்குறோம் கோடி கரணம் போடுறோம்,
ஆட்டம் சொன்ன அண்ணாவுக்கு அதிக வணக்கம் போடுறோம்.
ஆட்டம் சொன்ன அண்ணாவியா அருவாளை கொண்டு போடணும். எங்களுக்கு ஆட்டம் சொன்ன அண்ணாவியா அருவாளை குண்டி அடிக்கணும்.
ஏய், ஏய், ஏய்.
ஏன் கூறுகட்ட குப்பை அதான் ஆட்ட சொன்ன அண்ணன் அருளை கொண்டு போடணும்னு சொல்றியே.
என்ன அருவாளு கொண்டி அடிக்கணும்.
ஏய், உனக்கெல்லாம் ஏழு சம்பளம் படிப்பு வருமாப்பா?
நான் ஏழையால் ஜென்மம் போனா தானே வாரத்துல ஒரு நாள் முக்கியமா பள்ளிக்கூடம் போவோம்னே.
அது என்னப்பா வாரத்துல ஒரு நாள் மட்டும் போற?
வேலைக்கிழமை வேலைக்கிழமை தான் பள்ளிக்கூடமா போவேன்.
எதுக்காக வேலைக்கெல்லாம் முதல்ல போற?
ஏன் முதல்ல போனா நாயை விட்டு அடிக்க விடுவாங்க. ஸ்பெஷல் கிளாஸ்.
எதுக்காக?
ஆனா இதான் வாத்தியார் முட்டை ஓட நான் வீட்டுக்கு வரேன்.
வாத்தியார முட்டை ஓடுதாரு, சத்ரு முட்டை போடுவாங்க.
பிற டீச்சரை ஓடுவாங்க,